අංක 4 යටතේ තරඟ වටින ආර් දිනුෂා.
ஆம், நான்காம் இலக்க போட்டியாளராக இந்த தருணத்தில் கிளிநொச்சி பிரதேசத்தில் இருந்து தினுஷா வருகை தந்திருக்கின்றார். உங்களது இலக்கத்திற்கேற்ப அங்கு சென்று நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. இந்த தருணத்தில் ஐந்தாம் இலக்க போட்டியாளர் வருகை தந்திருக்கின்றார். நாம் அவரையும் இந்த 2025ஆம் ஆண்டின் புது வருட தின போட்டிக்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். திலானி கிளிநொச்சி பிரதேசத்தில் இருந்து இந்த தருணத்தில் ஐந்தாம் இலக்க போட்டியாளராக வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஆறாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார். பார்ப்போம் ஆறாம் இலக்க போட்டியாளர் எங்கிருந்து வருகை தந்திருக்கின்றார் என்பதை. ஆம், பூமி எனும் பெயர் கொண்ட கிளிநொச்சி பிரதேசத்தை சேர்ந்த மணப்பெண் அலங்காரத்தை இந்த தருணத்தில் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆறாம் இலக்க போட்டியாளருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த தருணத்தில் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர் தொடர்பான விவரங்களை இன்னும் சிறிது நேரத்தில் நாம் தெரிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டின் மணப்பெண் அலங்கார போட்டி இது.
நந்தீஸ்வரன் யாழினி, கிளிநொச்சி.
நந்தீஸ்வரன் யாழினி கிளிநொச்சியில் இருந்து இந்த தருணத்தில் ஏழாம் இலக்க போட்டியாளராக இங்கு வருகை தந்திருந்தார். தொடர்ந்து எட்டாம் இலக்க போட்டியாளரை வரவேற்கும் அதே தருணத்தில் ஏழாம் இலக்க போட்டியாளர், எட்டாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் எம்முடன் இணைந்து கொள்ள வணக்கம். கயல்விழி வட்டக்கச்சி பிரதேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கிறார். எமது மணப்பெண் அலங்கார போட்டியில் இந்த தருணத்தில் கலந்து கொள்வதற்காக ஒன்பதாம் இலக்க போட்டியாளரை வரவேற்கும் அதே வேளை உங்களுக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தருணத்தில் ஒன்பதாம் இலக்க போட்டியாளரை இங்கு வருகை தந்து அழகுராணி போட்டியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்பதாம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். இந்த பேர் மகிழினி பரந்தன்.
மகிழினி பரந்தன் பிரதேசத்தில் இருந்து வருகை தந்து இருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து இந்த தருணத்தில் 10ஆம் இலக்க போட்டியாளர் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இந்த தருணத்தில் பாரம்பரிய உடையை இந்த தருணத்தில் நமக்கு காட்சிப்படுத்துவதற்காக 10ஆம் இலக்க போட்டியாளர். வணக்கம்.
எனது பெயர் லதிசினி, வளைப்பாறு.
லதிஷினி வலைப்பாடு பிரதேசத்தில் இருந்து இங்கு வருகை தந்திருக்கிறார். 10ஆம் இலக்க போட்டியாளருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த தருணத்தில் 11ஆம் இலக்க போட்டியாளரை 2025ஆம் ஆண்டின் சித்திரை புதுவருட தின சிறப்பு நிகழ்வின் மணப்பெண் அலங்காரம் மற்றும் அழகு ராணி போட்டிக்கு இந்த தருணத்தில் அழைத்திருக்கின்றோம். வணக்கம்.
என் பேர் அனுசியா, நாச்சிக்குடா.
அனுஷியா நாச்சிக்குடா பிரதேசத்தில் இருந்து இங்கு வருகை தந்திருக்கின்றார். 11ஆம் இலக்க போட்டியாளருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு 12ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் சூரிய திருவிழா 2025 சிறப்பு நிகழ்விற்கு அழைத்து நிற்கின்றோம். இந்த தருணத்தில் 12ஆம் இலக்க போட்டியாளர் நம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
அபியா, நாச்சிக்குடா.
அபியா நாச்சிக்குடா பிரதேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். அடுத்து நமது இறுதி போட்டியாளர் என்று நினைக்கிறேன். 13, மன்னிக்கவும், 13ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம்.
எனது பெயர் அனஸ்டினா, வலைப்பாடு.
அனுஷ்டினா வலைப்பாடு பிரதேசத்தில் இருந்து இந்த தருணத்தில் 13ஆம் இலக்க போட்டியாளராக கலந்து கொண்டிருந்த 14ஆம் இலக்க போட்டியாளரை இங்கு வருகை தந்திருக்கின்றார். 14ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். நான் வலைப்பாட்டிலிருந்து வாரேன். என்னுடைய பேர் விவேகா.
நன்றி விவேகா. வலைப்பாடு பிரதேசத்தில் இருந்து இந்த தருணத்தில் ஒரு போட்டியாளர் வருகை தந்திருந்தார். தொடர்ந்து இந்த தருணத்தில் 15ஆம் இலக்க போட்டியாளரை இந்த போட்டிக்கு வருகை தந்து நடுவர்கள் முன்னிலையில் தங்களை முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் 15ஆம் இலக்க போட்டியாளர் இங்கு வருகை தந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் பகிரதி. நான் முட்கொம்பனில் இருந்து.
முட்கொம்பன் பிரதேசத்தில் இருந்து பகீரதி இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார். 15ஆம் இலக்க போட்டியாளருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து 16ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் 2025ஆம் ஆண்டின் புதுவருட தின சிறப்பு நிகழ்வு கிளிநொச்சி பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் போட்டியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய 16ஆம் இலக்க போட்டியாளரை நடுவர்கள் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு அழைத்து நிற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். நான் கிளிநொச்சி பன்னாங்கண்டியிலிருந்து வாரேன். எனது பெயர் பாவனா பவிதா.
பாவனா பவிதா கிளிநொச்சி பன்னங்கண்டி பிரதேசத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார். எமது 16ஆம் இலக்க போட்டியாளராக உங்களுக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். 17ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். 17ஆம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். 17ஆம் இலக்க போட்டியாளர் இதோ. வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஜெய்சி, பரந்தன்லேருந்து வாரேன்.
ஜெய்சி பரந்தன் பிரதேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து 18ஆம் இலக்கு போட்டியாளர் இந்த தருணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மணப்பெண் அலங்காரம் மற்றும் அழகு ராணி போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்றார். வணக்கம். உங்களை இந்த தருணத்தில் நடுவர்கள் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னோட நேம் பாஸ்கரன் பார்கவி. நான் உமையாள்புரத்துலேருந்து வரேன்.
உமையாள்புரத்தில் இருந்து பாஸ்கரன் பார்கவி இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார். 18ஆம் இலக்கு போட்டியாளராக உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 19ஆம் இலக்க போட்டியாளராக இந்த தருணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறந்த நிகழ்வில் மணப்பெண் அலங்கார போட்டியில் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக 19ஆம் இலக்கத்தில் போட்டியிடும் போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம், நான் சந்திரசேகர் பிரியந்தி. நான் கிளிநொச்சி வீஸ்வமடுலேருந்து வரேன்.
இந்த தருணத்தில் கிளிநொச்சி விஸ்வமடு பிரதேசத்தில் இருந்து நமது 19ஆம் இலக்க போட்டியாளர் வருகை தந்திருக்கிறார். அவருக்கு நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். 20ஆம் இலக்க போட்டியாளரை இந்த தருணத்தில் வருகை தந்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு அழைத்து நிற்கின்றோம். 2025ஆம் ஆண்டின் சித்திரை புது வருட தின சிறப்பு நிகழ்வில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அழகு ராணி மற்றும் மணப்பெண் அலங்கார போட்டியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்றார் நமது 20ஆம் இலக்க போட்டியாளர். வணக்கம்.
வணக்கம், நான் செல்வன் ரோஜினி. நான் வட்டக்கச்சியிலிருந்து வரேன்.
செல்வன் நிரோஜினி வட்டக்கச்சி பிரதேசத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அந்த வகையில் 20ஆம் இலக்க போட்டியாளராக பங்கு பற்றியிருந்தார் இவர்.
ඉදිරියට සියලුම රුවැත්තියන්.
அனைத்து மணப்பெண் அலங்கார போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களும் இங்கு வருகை தந்து உங்களை நடுவர்கள் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
දර්ශකා තව එක් රුවැත්තියක් තරඟ
வழங்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே 22ஆம் இலக்க வருகை தந்து நடுவர்கள் முன்னிலையில் உங்களை முன்னிலைப்படுத்தி செல்ல அலங்கார போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் 21ஆம் 22ஆம் இலக்க போட்டியாளர்கள் இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார்கள். 22ஆம் இலக்க போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகை தந்திருக்கின்றார்.
வணக்கம்.
දියුබා අම්බාල්කුளம்.
22ஆம் இலக்க போட்டியாளராக தியூபா அம்பாள் குளம் பிரதேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து 20 ஆமா, இலக்கம் மாறி வருகை தந்திருக்கின்றார்கள். இதை நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டின் சித்திரை புது வருடத்தை சிறப்பிக்கும் முகமாக சூரிய திருவிழா 2025 55வது காலாட்பணிகள் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் கிளிநொச்சி மண்ணின் அழகிகளை தெரிவு செய்யக்கூடிய ஒரு சிறந்த போட்டியாக இந்த மணப்பெண் அலங்கார போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மணப்பெண் அலங்கார போட்டியின் போட்டியாளர்கள் இந்த தருணத்தில் முதல் சுற்றுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். நடுவர்கள் மன்னிக்க வேண்டும். 23வது போட்டியாளர் இந்த தருணத்தில் இங்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குமாறு கேட்கப்பட்டிருக்கின்றது. செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 23வது போட்டியாளராக இந்த தருணத்தில் போட்ட அழகிய மணப்பெண் யார் என்பதை நாம் இன்னும் சிறிது நேரத்தில் தெரிவு செய்து கொள்ளலாம், பார்க்கலாம். இந்த வகையில் முதல் சுற்றுகள் இந்த தருணத்தில் நிறைவு பெற்றிருக்கின்றது.
දර්ශකා, මේ රුවැත්තියන් 23 දෙනා අතරින් වටේ සඳහා 15 දෙනෙක් තෝරාපත් කර ගැනීමට නියමිතයි. විනිශ්චය මණ්ඩලයේ විනිශ්චය ලැබෙන තෙක් අපි මේ සියලුම රුවැත්තියන්ට මෙම ස්ථානයෙන් සමුදෙමු. දෙවන වටේ සඳහා රුවැත්තියන් 15 දෙනෙකු තෝරා ගැනීමට නියමිතයි.
ஆமா, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய 23 போட்டியாளர்களில் இரண்டாவது சுற்றுக்கு இன்னும் 15 போட்டியாளர்கள் மாத்திரமே தெரிவு செய்யப்படவிருக்கின்றார்கள். அதுவரை இரண்டாவது சுற்றுக்கு தெரிவாகும் போட்டியாளர்களை தெரிவு செய்யும் வரை வருகை தந்திருக்கிற போட்டியாளர்களுக்கு எமது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். உங்களது ஆசனங்களில் சென்று அமர்ந்து கொள்ளுமாறு.
ඔව්, සංවිධායක කමිටුවෙන්.